அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் ஒவ்வொரு முறை பொருள் மாறும் போதும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நிறைய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே அந்த சிவன்மலையில் மாற்றப்படக்கூடிய பொருளால் இந்த உலகத்திலேயே நிறைய மாற்றத்தை நம்மளால் சந்திக்க முடியும். அதில் குறிப்பிட்டு வைக்கக்கூடிய பொருளின் சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் நமக்கு எச்சரிக்கையாக கூட வரும் அப்படின்னு நம்ம பார்த்துருக்குறோம். அந்த வகையில் தற்போது பொருள் மாற்றம் நடந்திருக்கு. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில தற்போது வைக்கோல் வச்சிருக்காங்க. இந்த வைக்கோலின் மூலமா கால்நடைகளுக்கு தீவனமாக கொடுக்கக்கூடிய இந்த பொருளால என்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போறோம் அப்படின்னு மக்களிடையே ஒரு பரபரப்பு இருந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்துல ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படின்னு பார்க்கும்போது, நாம இப்போ சிம்மம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதில் குறிப்பிட்டு எந்த நிலையிலும் சுய கௌரவத்தை விட்டு கொடுக்காம வாழ்ந்து வரக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அதோடு உங்களுக்கு சிவன்மலை முருகன் பிடிக்கும் அப்படின்னா சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிட்டுட்டு வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் நிறைய குழப்பத்தை சந்திச்சு வரீங்க. எது எடுத்தாலும் கஷ்டமாகவும் எது எடுத்தாலும் தடங்களாகவுமே இருக்குது. வாழ்க்கையில் முன்னேற்றம் காண முடியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு சொல்லப்படும். நாம் இப்போது சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகிறது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அதில் குறிப்பாக சப்தமஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரித்து வரக்கூடிய நிலையில் உங்களுடைய ராசிநாதனும் மாதம் முழுவதுமே அங்கே சஞ்சாரம் செய்கிறதால முன் முன்பிருந்த சங்கடங்கள் எல்லாமே விலகி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு சூரிய பகவானுடைய பார்வை கிடைக்கிறதால உங்களுடைய செயல்களின் வேகம் இருக்கும் அப்படின்னும் துணிச்சலுடன் நீங்கள் செயல்படுவீங்க என்றும் பணியில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும் என்றும் சொல்லப்படுது. வியாபாரிகள் தங்களுடைய கிளைகளை வெளியூரில் தொடங்குவாங்க. ஒரு சிலர் வசிக்கக்கூடிய ஊரை விட்டு வெளியூர் சென்று வசிக்கக்கூடிய நிலையில கூட ஏற்படலாம். ஆனால் அது எல்லாமே அவர்களுக்கு முன்னேற்றமாகத்தான் இருக்க போகுது. குறிப்பிட்டு உங்களுக்கு எதிர்பார்த்த வருமானம் நல்லபடியாக கிடைக்கும். நீங்கள் திட்டமிட்டு செய்த வேலைகள் கண்டிப்பாக உங்களுக்கு நடந்தேறும். வியாபாரம், தொழில் இவை எல்லாமே முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டம். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சஞ்சாரம் உங்களுக்கு பார்க்கும்போது ரொம்ப சிறப்பான நேரமாக இந்த நேரம் அமையுது அப்படின்னு சொல்லலாம்.
எந்த விதமான எதிர்பார்ப்பு நீங்கள் பார்த்துருந்தாலும் கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமாக பூர்த்தியடையும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த நெருக்கடி நீங்கும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வல்லப கணபதியை நீங்கள் வழிபட்டு வர கண்டிப்பாக வளம் வளம் சேரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுலேயே சிம்மராசிக்காரர்லேயே பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செயல்களில் துணிவும் வாழ்க்கையில் தெளிவும் கொண்ட உங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த வரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்து எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடியதாக அமையும். வரவு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. முயற்சிகளுக்கு பெற்றோருடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய லாபஸ்தானத்திற்கு செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறதால இதுவரைக்கும் தடைப்பட்டு இருந்த வருமானம் கூட வர தொடங்கும். உங்களுடைய செயல்களில் வேகம் அதிகரிக்கும். துணிச்சலோடு எந்த ஒரு வேலையுமே எடுத்து அதில் நல்ல ஒரு லாபம் காண்பீங்க. உங்களுக்கு குறை கூறியவர்களும் இந்த கா காலகட்டத்தில் பாராட்டு சொல்லுவாங்க. மேலும் குரு பகவானுடைய பார்வை குடும்ப சுக ரோகஸ்தானத்தில் உண்டாவதால் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய கனவு பூர்த்தியாகும். உடல்நிலை சீராகும். வழக்கு சம்பந்தமாகவும் உங்களுக்கு எல்லா பிரச்சனையுமே சாதகமாகவே முடியும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் கூட முடிவுக்கு வரப்போகுதுங்க. வருமானம் கண்டிப்பாக உயரும். அரசியல்வாதிகள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றியை கொடுக்கக்கூடியது. மாணவர்கள் பொது தேர்வை எதிர்கொள்ளும் வகையில் நீங்கள் தயாராகக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக இந்த காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மியை வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அதிர்ஷ்டம் தேடி வரும். இதே போல் உத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பதை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த நாட்கள் ராசிநாதன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து ராசியை பார்க்கறதால உற்சாகமாகவும் வேகமாகவும் செயல்படுவீங்க. நினைத்ததை சாதித்து விட வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்கும். இதுவரையும் நீங்கள் சந்தித்து வந்த பிரச்சனைகளில் விட்டு வெளியில் வரக்கூடிய காலகட்டம். உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு நெருக்கடி ஏற்பட்டிருந்தாலும் கூட இனி அவற்றில் மாற்றம் கண்டிப்பாக உண்டாகும். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். வியாபாரிகள் தங்களுடைய வியாபாரத்தை வெளியூரில் விரிவு செய்வாங்க. மேலும் ஒரு சிலர் சொந்த வீடு கட்டி பால் காய்ச்சக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கலாம். ஒரு சிலர் வேலை தொழில் காரணமாக வசிக்கக்கூடிய ஊரை விட்டு வெளியூர் சென்று வசிப்பாங்க. அலுவலகர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். பணியாளர் நிலை கண்டிப்பாக உயரும். உங்களுடைய செயல்களில் எதிர்பார்த்த லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். முடங்கி இருந்த தொழில் கூட மீண்டும் இயங்க ஆரம்பிக்கும். உடல்நிலையில் ஏற்பட்ட சங்கடம் விலகி போகும். உங்களுடைய முயற்சிகளுக்கு பெரியோருடைய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு, பதவி எல்லாமே கிடைக்கிறதுக்கான காலகட்டம். மேலும் உழைப்பாளர்கள் நிலை கண்டிப்பாக உயரும் அப்படின்னே சொல்லலாங்க. விவசாயிகள் எதிர்பார்த்த லாபத்தை அடைவாங்க. மாணவர்களுக்கு படிப்பின் மீதான அக்கறை கண்டிப்பாக ஏற்படும். உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகவானை வழிபட வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுறதால உங்களுக்கு பரிகாரமாக இது போன்ற தெய்வ வழிபாடு நிச்சயமாக கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் தெய்வ வழிபாடு மட்டும் எப்போதுமே கைவிட்டுறாமல் மேற்கொண்டுட்டு வாங்க. உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய எந்த கடவுளுடைய கோயிலாக இருந்தாலும் சரி, அங்கே போய் அந்த கடவுளை ஒரு நிமிடம் மனதார நினைத்து வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு கைகூடி வரும். எல்லாமே சரி, நன்மையாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இனி வரக்கூடிய காலகட்டம் மேலும் சிம்மராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலனாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்மராசிக்காரர்களுக்கு அனைத்துமே சிறப்பாக நடக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு பார்த்தோம். அதில் குறிப்பிட்டு சந்தோஷம் நிறைந்த நாட்களாக இனி வரக்கூடிய நாட்கள் அமைய போகுதுங்க. உங்களுடைய கையை விட்டு சென்ற பொருட்கள் எல்லாமே கூட மீண்டும் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். கடன் சுமை வசூலாகும். அடமானத்தில் இருந்த சொத்து, நகைகள் இவை எல்லாமே மீட்டு மீண்டும் உங்களுடைய கையை வந்து சேரக்கூடிய காலகட்டம். இது மட்டும் இல்லாமல் வியாபாரத்திலும் வேலையிலும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். எதிரிகள் விலகி நிற்பாங்க. நண்பர்கள் தானாக ஒன்று சேர்ந்து நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்வாங்க. மாணவர்கள் கல்வியில் கவனமாக இருக்க வேண்டும். நேரத்தை அனாவசியமாக வீணடிக்கக்கூடிய எந்த வேலையிலுமே உங்களுடைய மனது போகக்கூடாது. கெட்ட பழக்க வழக்கங்களில் இருந்து அருமையாகி நீங்கள் பழக்க வழக்கத்திற்கு அடிமையாகாமல் அதிலிருந்து விலகி இருக்கிறது அருமையாக உங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போகும். இந்த வாரத்தில் நீங்கள் குறிப்பிட்டு துர்க்கை அம்மனுடைய வழிபாடை மேற்கொண்டு வந்தீங்க அப்படின்னா அது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் கட்டாயமாக துர்க்கை அம்மனுடைய வழிபாடை மேற்கொண்டு வாங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் சிம்மராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் அவங்க பெற போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்டு இனி வரக்கூடிய நாட்களில் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு விருப்பம் போலவே எல்லாமே நடக்க போகுது. ஆனால் விரும்பாமல் உங்ககிட்ட ஏதாவது பணம் வந்து சேருது அப்படின்னா கண்டிப்பாக அந்த கடனை நீங்கள் வாங்காதீங்க. அது கடன் தான். அரசு சம்மந்தப்பட்ட வேலைகள் தடைப்பட்டு போகலாம். ஆனாலும் மன அழுத்தம் ஏற்படலாம். அதெல்லாம் உங்களுக்கு பெரிதாக நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். குடும்ப விஷயங்களில் அவமானம், சின்ன சின்ன விஷயங்கள் அவ்வப்போது ஏற்பட்டுட்டு தான் இருக்கும். அதே போல் திட்டமிட்ட பணிகள் உங்களுக்கு நிறைவேறாது. தேவையற்ற வேலைகளில் நேரம் வீணாகலாம். அதனால் நீங்கள் கவனத்தோடு இருக்கிறது ரொம்பவே நல்லது. இது மட்டும் இல்லாமல் சிலர் நல்ல எண்ணத்தை பயன்படுத்தி கொண்டு அதை கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு உறுதுணையாக எடுத்துக்கொள்வாங்க. இதனால் அவர்களுக்கு பெரும் நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நீங்கள் எந்த ஒரு கெட்ட விஷயத்துக்கும் போகக்கூடாது. அது கண்டிப்பாக உங்களுக்கு நஷ்டத்தை தான் கொடுக்க போகுது. நீதிமன்ற வழக்குகளை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் எந்த முக்கியமான முடிவுகளையும் நீங்கள் எடுக்கிறதும் அதை தவிர்க்கிறது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் மாற்றப்பட்ட பொருளால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அமைய போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.